அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். என்னங்க பண்றீங்க?
தோசை சுடுறேன். இது என்ன தோசை? அடை தோசையா?
ஆமாங்க.
அடை தோசை சுட்டு இருக்கேன்.
நான் அரைச்சேன் வீட்டில். கிட்டத்தட்ட 1 கிலோக்கு மேலே அரைச்சேன். 1 கிலோ கரெக்டானாங்க?
1 கிலோக்கு மேலே தான் வந்து.
1 கிலோ எங்கள் பாட்டிக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு நேற்று நைட்டு இதான் சாப்பிட்டோம். அதுக்கு அடுத்தது இப்போ மத்தியானத்துக்கும் இதுதான். நல்லா இருக்காங்க. சூப்பராக இருக்கா?
நல்லா இருக்கும், சூப்பராக.
சூப்பராக இருக்குங்க அந்த தோசை. நினச்சே பார்க்கல.
ஐடிஸ் தான் கேட்டா இல்லை.
எனக்கு எங்கள் அக்கா ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்க இந்த ரெசிபி. செம்மையாக இருக்கு.
தோசை சொல்லிச்சு இது கறி குழம்பு சாப்பிட சூப்பராக இருக்குன்னு சொல்லுது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் தெரில.
கறி குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் கறி குழம்பு வைக்கணும். சரி, இது என்னது? கேஎஃப்சியில் எதுவும் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அது ஒரு கதை. இங்கே வாங்க, நான் சொல்கிறேன்.
ம்
அதாவது நான் பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்டர் ஓட்டிட்டு இருக்கேன். போர்ட்டரில் பார்த்தீங்கன்னா பொருட்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல கொண்டு போய் கொடுப்பாங்க.
ம்
அது மூலமா ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன வேலை சரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. தெரிஞ்சவனே கேட்கறாங்க திரும்பி திரும்பி, என்ன வேலை சரி என்ன வேலை சரி. நான் வந்து பைக் டாக்ஸி ஓட்டுறேன். ஆனா வந்து ஆட்களை கூப்பிட்டு போல.
ம்
ஏன் ஆட்களை கூப்பிட்டு போனா அது ரிஸ்க்கு, பிளஸ் எனக்கும் கம்ஃபர்டபுளா இருக்காது. ஆட்களை கூப்பிட்டு போறது விருப்பம் இல்லை. அதனால நான் எப்பவுமே வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன்னா லக்கேஜ் கொண்டு போற மாதிரி தான் வேலை செய்வேன். அதுதான் என்னோட ஒர்க்கு. நான் இன்னைக்கு கேஎஃப்சி போனேன். மாதவரம் கேஎஃப்சி போனேன்னா மொத்தம் 4 பாக்கெட் வாங்கிட்ட சொன்னாங்க. 6 ரூபாய்க்கு மேல வச்சு உட்காந்துருக்கிற குளோரி ஃபோன் பண்ணி கத்துது, என்ன அங்கேயே இருக்கீங்க நீங்க அங்கேயே இருக்கீங்க.
ஆமா.
குளோரி கஸ்டமரே நான் ஒன்றும் சொல்ல, ஃபோன் போட்டு கஸ்டமர்டே ஃபோன் போட்டு ஏங்க என்ன தரவே மாட்டேன்னு சொன்னா அவங்க இருந்து வாங்கிட்டு வாங்க அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. நான் அவங்க ஃபோன் பண்ணல, கேஎஃப்சி ஏசி இருக்குது, ஒரு 2.5 கூட உட்காருது என்கிட்ட என்ன நான் தான் ஜாலியாக உட்காந்துப்பேன் அப்படின்னு சொல்லி உட்காந்துறது. ஏன்னா எனக்கு வெயிட்டிங்ல காசு போயிருந்தா இருக்கும் எனக்கு, அதனால எனக்கு பிரச்சனை கிடையாது. அப்படியே உட்காந்துட்டே இருந்தேன்னா அப்புறம் அவங்க கொடுத்தாங்க, ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு தான் கொடுத்தாங்க. கேஎஃப்சில பாத்தீங்கன்னு வச்சீங்கன்னா சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. அது வந்து ஆட்கள் பற்றாக்குறை மாதவத்துல, அது எனக்கு தெரியல.
ஜோசப் கூட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான்.
அந்த டாபிக் நான் வரல, அது எனக்கு வேண்டாம். எனக்கு இப்ப என்ன கிடைச்சது, 4 வாங்கிட்டு போய் கொடுத்தேன்ல, அதுல ஒண்ணு எனக்கு கொடுத்துட்டாங்க.
எங்க தம்பி கூட கொடுமைப்படுத்திருக்காங்க.
காம்ப்ளிமெண்ட்,
காம்ப்ளிமெண்டா இவ்வளவு நேரம் உட்கார்ந்ததுக்கு?
அது பேர் தான் காம்ப்ளிமெண்ட்.
அது ஏசுப்பா என்ன சமாதானப்படுத்த தான் கொடுத்து அனுப்பிச்சுக்கிறாரு. வந்தானே திட்டு வாங்கியிருப்பாரு.
உங்களுக்கு நான் ஏன் இதுலடா கதையா இருக்குது, நானே கேஎஃப்சில வேலை செய்யறேன். நாங்க எங்க
இவாஞ்சலின் போனாளா?
டோக்கன் எல்லாம் மீறி போயிடுச்சான், கூப்பிடவே இல்லையா. போய் கேட்டாதான் சொல்றாங்களா, காசு கொடுத்துட்டு வந்துட்டோம், அந்த ஆள் இருக்காங்கன்னு கூட கேட்கலையா. கிட்டத்தட்ட 1 hour wait பண்ண வச்சுட்டாங்களா. என்னைக்கு அன்னைக்கு கார்ல போனாங்களா பசங்க, அன்னைக்கு இவ்வளவு ப்ராப்ளம் ஆகுங்க.
அன்னைக்கா?
ஜோசப் சொல்லுவானா, எப்பவுமே கேஎஃப்சில வந்து நிக்க வச்சுட்டே இருப்பாங்களா அந்த இது மாதிரி. நீங்க
ஆனா அண்ணா நகர் விஆர் மால் அப்படி இல்லம்மா. ஏன்னா அங்க வந்து ஆர்டர் இவங்க எடுக்க மாட்டாங்க. ஆர்டர் வந்து ஒரு ஸ்கிரீன்ல தான் ஆர்டர் எடுப்பாங்க. நம்மளே போய் ஒருத்தர் சொல்லுவோம், ஆர்டர் கொடுப்பாங்க, ஸ்கேன் பண்ணி வாங்கிட்டு வந்துருவோம். இந்த ஜிபேல பண்றாங்க பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு வந்துரும். அந்த கேஷ் கொடுத்துட்டு வரவங்க பாத்தீங்கன்னா லேட் ஆயிடும். ஏன்னா அவங்க கேஷ் கொடுப்பாங்க, பில்லு கொடுப்பாங்க, அதை லேட் பண்ணி விட்டுருவாங்க.
அது மாதிரி இங்கேயும் அப்படிதான் ஒரே பிரச்சனை. அன்னைக்கு போயிட்டு சார்
அதனாலதான் ப்ராப்ளம் இல்ல. விஷயம் என்னன்னா, ஒரே மாதிரி ப்ராடக்ட் ஆர்டர் போட்டாலும் சரி டக்குன்னு வந்துரும். ஒருத்தங்களுக்கு இது ஒருத்தங்களுக்கு அதுன்னு சொல்லிட்டு நம்ம போற கும்பல் ஒண்ணுன்னு ஒண்ணு ஒண்ணு சொல்லுமா. அப்ப சொல்லும்போது அவங்க வந்து இது ஃபர்ஸ்ட் எடுத்துங்க, அப்புறம் நான் அதை எடுத்துட்டு வரேன் அப்படிலாம் ஹோட்டல் போய் கொடுக்க மாட்டாங்க. எல்லாம் வந்து சேர்றதுக்கு வெயிட் பண்ணுவாங்க. அதுதான் அவங்களுக்கு வரலாது என்ன காரணம்னு தெரியல.
அவங்க எல்லாமே ஒண்ணுதான் ஆர்டர் பண்ணாங்க. அன்னைக்கு போனோமேங்க நாங்க எங்களுடைய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு ஒரு இது நடத்தும் போதும் அதே மாதிரிதான் இது மாதிரி ஃபுட்டு டெலிவரி பண்றவங்க வந்து நிக்கிறாங்க, ரொம்ப நேரம் நிக்க வைக்கிறாங்க. இன்னொரு நாள் நானும் சாமும் போனோம். அன்னைக்கு அந்த மேனேஜர் வந்து வேலை செய்யறவங்க செம்மையா திட்டினாரு, இஷ்டம் இருந்தா வேலை செய்யலாம் கிளம்பிட்டேரு அப்படின்னாரு.
ஆமா, ஏதோ சண்டை போடுறது எல்லா இடத்துலயுமே கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறது ஓகே.
சண்டை மாத்தி மாத்தி கொடுத்துட்டாங்க. மாதவத்துக்கு கொஞ்சம் சோதனைன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் டெவலப் ஆனா எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
நம்ம வேலை செய்யற இடத்துல பாத்தீங்கன்னா நம்மள நிறைய பேர் நம்ம பெரிய ஆட்கள்லாம் திட்டினா நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், சரிங்களா? காரணம் இல்லாம திட்ட மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் அப்படியே காரணமோட திட்டினாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். நம்ம அவங்க கீழே தான் வேலை செய்யறோம். நம்ம அதுதான் நம்ம ஓனர் கிடையாது, நம்ம ஒரு லேபர். ஏன் ஒரு தோசை சுட்டு முடிஞ்சா அதே தின்னுவிட்டேன் இந்த வீடியோக்குள்ள நீ. இது கெட்ட பழக்கம். இந்த கிச்சனுக்கு வந்துட்டு நின்று நின்று சாப்பிடக்கூடாது. காலையில இருந்துங்க இந்த தவாவும் பாக்கல, இந்த மாவையும் நம்ம பாக்கல, சுடவே இல்லை. நான் வந்து சுடுற வரைக்கும் வெயிட் பண்ண டைம் பாத்தீங்கன்னா 1 மணி ஆகுது. அதை சுட்டு சாப்பிட வேண்டியதானே?
ரெண்டு
கேட்டா அந்த மாதிரி தோசை சுட்டு தோசை வர மாட்டேதான், இவ்வளவு பேர் லப்பர் மாதிரி ஏதோ ஒண்ணு வருதான்.
நாங்க இன்னைக்கு என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டை பல வருஷம் கழிச்சு நானும் மீட் பண்ண போறேன். எங்க அம்மா கிட்டத்தட்ட 15 வருஷம் கழிச்சு அவங்க ஃப்ரெண்டையும் மீட் பண்ண போறாங்க. என்னங்க?
ஆமாப்பா, இவங்கெல்லாம் வந்து வந்து சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ்ப்பா. எனக்கு அவ்வளோ தெரியாது, ஆள் மட்டும் தான் தெரியும். இவங்க என்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு போய் பார்த்து கண்டுபிடிச்சிடறேன். ஏன்னா இவங்க ரொம்ப நேரம் பேசுறேன், நான் பார்த்ததில்ல. ஏன்னா ஒருத்தரும் ஒரு ஒரு ஃபீல்டு எப்பாவது பார்ப்பாங்க ரேரா. இன்னைக்கு கண்டுபிடிச்சிருவேனே இவங்க என்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இல்ல ஒஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா எல்லாத்தையும் நீ கண்டுபிடிச்சிடுறேன்.
ஐயோ
கண்டுபிடிச்சிட்டு வீடியோ போட்டு கலாய்க்கிறேன். கலாய் கலாய் கலாய்ச்சி விட்டுறேன்.
ஐயோ, அதுக்கு சபரிய மானத்தை காப்பாத்தணுமே.
இங்க இப்ப தெரியாதுல்ல, இப்ப போன நேர்ல கண்டுபிடிச்சிருவோம்ல இவங்க என்ன ஃப்ரெண்ட்ஸ்ன்னு.
லூதியா ஈக்குவல் வருவாதான் பாக்க போறீங்க என்னங்க?
லூதியா இப்ப யாருமே வர முடியாது, லூதியா தான் வர முடியும். ஏன்னா லூதியா வந்து எங்க ரெண்டு பேருமே தெரியும்.
ரெண்டு பேரையும் திட்டம். ஏதாவது தொடங்கங்க, என்ன இருக்கு பாக்கலாம் KFCல.
என்ன இருக்குன்னு தெரியும், நாங்க தானே நிறுத்துறது.
ஓ, தோசை நான் எடுத்துட்டேனா?
ஹாய்.
மெலிசா துடுங்க.
ஆஹா, தடியா தான் சொல்லுவேன்.
என்ன இருக்கு நீங்க பாத்துட்டீங்களா? ஐயோ, இவ்வளோ பொறுத்தார் பூமி ஆழ்வார் மயோனாஸ்.
மைனஸ் கிடையாது இது. இது வேற ஒரு டிப்புன்னு சொல்லுவாங்க, டிப்புன்னு. ஆனால் எனக்கும் அது சேர்த்து சரியா தெரியல.
அவ்வளோதானா?
அவ்வளோதான், சாப்பாடு தான் இருக்குது.
அவங்களும் வேற ஏதாவது சாப்பிட்ருப்பாங்களா இருக்கும்.
இரு
ஆர்டர் பண்ணவங்களும் எப்பா. Oh my God, thank you so much.
2 piece இருக்கு. Okay, ரொம்ப நன்றி.
Okay, நன்றி.
யார் கொடுப்பாங்க சொல்லு? நீ இப்படி சொல்ற, அவங்க வந்து உங்க லேட் பண்ணலாம் கொடுக்குறாங்க. சில பேர் அதெல்லாம் அதாங்க உங்க வேலைன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க தெரியுமா?
நான்லாம் கொடுப்பேன்பா.
நீ கொடுப்பமா, உன்ன மாதிரி எல்லாரும் இருக்க மாட்டாங்களா? இப்ப கொடுத்தாங்க எனக்கு ஒருத்தங்க, அவங்கள மாதிரி எல்லாரும் இருக்க மாட்டாங்க.
நல்லா இருக்கேன்.
அதெல்லாம் நல்ல பழக்கம் கொஞ்சம் பேருக்கு இருக்கு. என்ன பண்ண சொல்ற? நானா சொல்றேன், அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். இது மட்டும் கிடையாது, எனக்கு இன்னொருத்தங்க கூட கொடுத்துறாங்க. இப்ப நான் இப்ப இல்ல, நான் ஆட்டோ ஓட்டும் போது ஞாபகம் இருக்கு, பில்லு 30 ரூபா தான் வந்தது. ஒரு பொண்ணு 100 ரூபாய் குத்துது.
நல்லவங்க.
காசு கொடுத்தாலும் நல்லவங்கள
இல்ல, அது மனசு, அந்த மனசை தான் நான் பாராட்டுறேன்.
ஒண்ணுமே சொல்லல, குத்துட்டு பாய் சொல்லிட்டு போயிடுச்சு அந்த பொண்ணு. அதுக்கு தமிழ் கூட தெரியாது போல, சேட்டு பொண்ணு. பொதுவா அவங்க கொடுக்க மாட்டாங்க.
<laughs>
Sorry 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 brother sister. ஏன்னா சொல்றேன், காசு விஷயத்துல ரொம்ப கரெக்டா இருக்கும், கொடுப்பாங்க. அவங்களோட பார்ட்டிஸ்க்கு முன்னால ஹெல்ப் பண்ணுவாங்க, நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஆனா சில பேர் இருக்காங்க, அதுலயும் எல்லா கம்யூனிட்டிலையும் ஒரு ஒருத்தருக்கு கேடிங்க இருக்கதான் செய்யுது. ஒரு ஒரு கேடிங்களும் சில லேடிங்களும் இருக்கதான் செய்யறாங்க. அது மாறாது, அது எல்லா இடத்துலயும் பொதுவானது. இவங்க அப்படியே இவங்க இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. எல்லா இடத்துலயும் திருடங்க இருக்கிறாங்க, எல்லா இடத்துலயும் நல்லவங்க இருக்கிறாங்க.
மெலிசா வேணும். அவங்களுடைய எண்ணங்கள் பொறுத்து கடவுள் எல்லாருக்கும் ஒரு இருதயத்தையும் மூளையும் கொடுத்துட்டாரு.
கரெக்ட்.
நல்ல விதமா யூஸ் பண்றவங்க நல்ல விதமா யூஸ் பண்ணுவாங்க, கெட்ட விதமா யூஸ் பண்றாங்க கெட்ட விதமா யூஸ் பண்றாங்க.
ஓகே ஓகே, நம்ம தண்ணி குடிச்சிட்டு
நம்ம வந்து மொபைல் சிஸ்டம் மாதிரி தான். மொபைலை நல்லதுக்கும் யூஸ் பண்ணலாம், கெட்டதுக்கும் யூஸ் பண்ணலாங்கிற மாதிரி.
ரைட்.
2 தோசை போதுமாங்க அவங்களுக்கு?
எனக்கு ரெண்டு போதுங்க.
சாம் 2க்கு மேல சாப்பிட மாட்டேங்கிறாரு,
சாப்பிட முடியல, வயிறு ஃபுல்லாக அப்படியே.
சாப்பிட முடியலன்றாரு. அப்ப என்னங்க, கரண்டியை வலிச்சிருங்க.
எடுத்து வச்சிடலாமா? விடு, கரண்ட் இப்படி தான் வைக்கணும்.
வலிச்சு அதுல போடுங்க, போடுங்க, போடுங்க அந்த துளிய.
கை வைப்பாங்களா?
இதுல கரண்டியை வலிங்க, என்ன கரண்டியை வலிச்சு அதுல போடுங்க. இது எங்களுக்கு எங்க அம்ஜிக்கார ஆண்டி கொடுத்தாங்கப்பா கிஃப்டா. நாங்கள் யூஸே பண்ணல, இப்பதான் யூஸ் பண்றோம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் யூஸ். இது
ஆமா, அவனில் வச்சு சாப்பாடு வச்சு சாப்பிட கேட்டு தந்தாங்க. அப்புறமா அவன் நல்லா போயிட்டு இருந்துச்சு. அப்புறமா அவன் ரிப்பேர் ஆயிடுச்சு. அவனில் வைக்க எங்களுக்கு பயம். சரி, மாவுக்கு கரெக்டாக இருந்துச்சு இது, அதனால மாவுக்கு அதை போட்டுக்கிட்டேன்.
தள்ளி போயிடு, தள்ளி போயிடுமா.
ஓகே,
நீ போ, இங்கே நின்றுருக்க.
நாங்கள் சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறோம். எங்கே போகிறோம்னு காட்டுறோம், தொடர்ந்து வீடியோ பாருங்க. ஓகே சவர் நம்மளை எப்படி சொல்லிட்டாரு பாருடி, வீடியோ பாப்பா.
நான் தப்பா சொல்லலப்பா, நேர்ல பார்க்கும்போது தெரியணும்ல பார்ப்போம். ஏன்னா குளோரி எக்ஸைட்மெண்ட்லாம் பாத்தீங்கன்னா இந்த பில்டிங் அளவுக்கு இருக்கும் பெருசா. அங்க போனோம்னு வச்சுங்க இவ்வளவுதான் இருக்கும் எக்ஸைட்மெண்டோட விளைவு, ரியாக்ஷன்.
அது என்ன பண்றது, எல்லாம் வயசாயிடுது அவளுங்களுக்கு, அவளுங்க மறந்துடுறாளுங்க.
கரெக்ட்.
இவன் மறக்காம இருக்காளா பாக்கலாம் பழசு, அவ்வளவுதான். இப்ப சாம் சொன்ன மாதிரி என் ஃப்ரெண்டு லூதியா, அப்புறமா சங்கி எல்லாம் பேசு.
சங்கீதா ஒரு நல்ல ஃப்ரெண்டு.
ஆமா,
யாரு நான் சொல்லிட்டு எல்லாமே ஞாபகம் வச்சிருக்கோம். சங்கீதா ஒரு வாட்டி ஒரு வார்த்தை சொல்லிச்சு. ஒரு வாட்டி சர்ச்சுக்கு கூட்டு போகும்போது சொல்லிச்சு, அப்புறம் நம்ம பேர் போவோம் நிறைய சர்ச்சில் வண்டியில போவோம், அப்புறம் பெட்ரோல் கூட காசு இருக்காது, நீங்க கூட என்கிட்ட காசு கேட்பீங்க, என்கிட்டயே காசு இருக்காது. அப்பெல்லாம் வந்து யாருன்னா எல்லாரையும் கூட்டு போவாங்க, வண்டி மட்டும் தான் இருக்கும், பெட்ரோல் கூட பைசா இருக்காது. அந்த நிலைமையில தாண்டி தான் நாங்க வந்தோம்.
எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து எவ்வளவு கஷ்டத்துல நீ ஷேர் பண்ணி கூட்டு போனடி சொல்லுவா.
அப்புறம் ஒரு வீடியோ போட்டோம்னா ஈஸியா ஜட்ஜ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க மக்கள். கவலையே இல்லை எங்களுக்கு. ஏன்னா நான் அனுபவப்பட்டோம், யாருன்னா சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையா அதுதான் உண்மை. அந்த காலங்களும் இருக்கு. அந்த காலத்துல வந்தாதான் அடுத்தவன் படும்போது நம்மளுக்கு தெரியும், நம்மளும் அந்த வழியா தான் போனோம், இப்ப அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டே இருக்கும்.
ஆமா, எங்களுடைய ஸ்கூல் ரீயூனியனுக்கு அப்புறமா பேசாத ஃப்ரெண்டுங்கிட்ட எல்லாம் பேசியிருக்கோம். அதான் கிளாஸ்லயே இருப்பாங்க, நம்ம பேசிருக்க மாட்டோம். அந்த வகையில ஆனந்தி, சித்ரா எல்லாமே ஓகே இல்லைங்க, சூப்பர் பசங்க. நாங்க பேசுறோம் அந்த ரீயூனியனுக்கு அப்புறமா. ஆனா என்னுடைய சபர் வந்து பாத்தீங்கன்னா அவ வந்து தனியா ஒரு பிசினஸ் பண்றா.
இல்ல எனக்கு அவங்க யாருன்னே தெரியாது. அப்ப உண்மையா சொல்றேன், எனக்கு யாருன்னே தெரியாது.
ஆமா, இந்த ஸ்கூல் ரீயூனியன் வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயம்தான்.
அப்பதான் எனக்கு தெரியும் அவங்களெல்லாம்.
நம்ம க்ளோஸ் பண்ணி நம்மளை சுத்தி இருக்கவங்களே நம்ம தேடுவோம். அதெல்லாம் டம்மின்னு அப்புறமா தெரிஞ்சு போச்சு.
அதாவது ஒரு ஒரு பீரியடுக்கு அப்புறமா ஒவ்வொருத்தர் வேற வேற கேங் போயிடுவாங்க, எல்லாம் வேற வேறதான் மாறிடும். அது வந்து இயற்கையா நடக்கிறது தான். இது நிர்மலாக்கா கொடுத்தது.
இந்தாங்க குத்துது.
அம்மா நிர்மலாக்கா அவங்க ஃபோன் போட்டாங்க, ப்ரேயர் இருக்கா நெக்ஸ்ட் வீக்.
என்ன அக்கா வீட்லயா?
ஆமா, நெக்ஸ்ட் வீக் வியாழக்கிழமை 11 10:30 மணிக்கு காலையில.
ம் ம் சரி.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?